இஸ்ரேல் மற்றும் காசாவில் நடக்கும் ஒரு ஒரு பெரிய ஒரு போர். இது வந்து ஒரு பெரிய வரலாறுல ஒரு பெரிய டேர்னா இருக்க போகுதுன்றது என்னுடைய ஒரு கருத்து. ரஷ்யா யுக்ரைன் போர் மாதிரி இது இரண்டாவது போர். இது வந்து போர்ன்னு கூட சொல்ல முடியாது, இது ஒரு விதமான ஒன் சைடடான ஒரு ஈவெண்டா தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ இதை வந்து கீழே கொஞ்சம் வாட்ச் பண்ணணும். இப்போ அங்க இருக்கிற பிரச்சனைகள், தாக்குதல், இந்த போருக்கான காரணங்கள் என்ன, யார் சரி தப்புன்றத விஷயத்துக்கு போறதுக்கு முன்னாடி இந்த போரை வைத்து மற்ற இடங்களில் என்ன மாதிரியான ஒரு ப்ரொபகேண்டா கட்டமைக்கப்பட போகிறது என்பதுதான் ரொம்ப பயமா இருக்கு. நீங்க இன்னைக்கு நேஷனல் மீடியாவை எடுத்து பார்த்தீங்கன்னா எந்த டிவி சேனலையுமே வச்சு நம்மளால பார்க்க முடியல. அந்த அளவுக்கு கொடூரமா ஆஹ் ஹிந்தி நியூஸ் சேனல்ஸ் எல்லாம் இந்த சண்டையை வந்து ஒரு பாதி ரெப்ரசன்ட் பண்ணிட்டு இருக்காங்க. கடந்த மூன்று நாட்களாகவே காசா வந்து எல்லா பக்கத்திலிருந்தும் ஆஹ் நெருக்கப்படுகிறது. ஆஹ் பல விதமான பம்பார்ட்மெண்ட் நடக்குது. குழந்தைகள், பெண்கள் எல்லாருமே வந்து வெட்ட வெளியில அப்படியே இறக்குறாங்க. இதை பார்க்கும்போது ஸ்ரீலங்கால நடந்த ஆஹ் தமிழர்கள் மேல் நடத்தப்பட்ட தாக்குதல்ங்கிறது எனக்கு ஞாபகம் வருது. ஆஹ் அதனால இது ஒரு முக்கியமான ஒரு நடப்பா நான் பாக்குறேன்.